வணக்கம், welcome to Star Police Academy. கற்கை நன்றே டெஸ்ட் பேட்ச் இதுவரை மூன்று டெஸ்ட் நடந்திருக்கு. மூன்றாவது டெஸ்ட்டுக்கான ஹிஸ்டரி கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் வாங்க. வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். தவறான கூற்றை தேர்ந்தெடு. ஸோ முதல் கூற்று பாருங்க. குத்புதீன் ஐபக் லாகூரை தலைநகராக கொண்டு தனது ஆட்சி பகுதியை தொடங்கினார். சரிங்களா? ஸோ இது வந்து சரி. ஸோ அடுத்து வந்து பாருங்க, ஐபக் குவாத்துல் இஸ்லாம் மஸ்ஜித் எனும் மசூதியை கட்டினார். ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரி. ஐபக் குதுப்மினாரை கட்ட கட்டி முடித்தார். சரிங்களா? ஐபக் குதுப்மினாரை கட்டி முடித்தார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து தவறு. ஸோ இவர் இந்த குதுப்மினாரை கட்ட தொடங்கி இருப்பார், ஸ்டார்டட். சரிங்களா? தொடங்கி இருப்பார். கட்டி முடித்தவர் யாருன்னு வந்து பாருங்க, இல்துமிஷ். ஸோ அடுத்து வந்து பாருங்க, போலோ விளையாட்டின் போது குதிரையிலிருந்து தவறி விழுந்து ஆயிரத்தி இருநூத்தி பத்தில் இறந்தார். சரிங்களா? ஸோ இதுவும் வந்து சரி. ஓகேவா? ஸோ அப்போ ஆன்சர் வந்து பாருங்க ஆப்ஷன் சி. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடிமை வம்சத்தில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. ஓகேவா? ஸோ இதுல பாருங்க, குத்புதீன் ஐபக், இல்துமிஷ், பால்பன், அலாவுதீன் கில்ஜி, இவங்க மூணு பேருமே வந்து பாத்தீங்கன்னா அடிமை வம்சம். சரியா? ஸோ ஸ்லேவ் டைனாசிட்டி. இந்த ஸ்லேவ் டைனாசிட்டி தொடங்குனது யாருன்னா குத்புதீன் ஐபக். ஓகேவா? இவர் யாருடைய அடிமையா இருந்திருப்பாருன்னு பாருங்க, முகமது கோரியினுடைய அடிமையாக இருந்திருப்பார். முகமது கோரி சட்லஜ் நதிக்கரையில இறந்ததுக்கு அப்புறமா இவர் இந்த அடிமை வம்சத்தை தொடங்கி இருப்பார். எந்த வருடம்னு பாருங்க, ஆயிரத்தி இருநூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு வரை இந்த அடிமை வம்சம் இருக்கும். சரிங்களா? சோ இதுல பொருந்தாதது எதுனா அலாவுதீன் கில்ஜி. சரியா? அடுத்த வினா, டெல்லி சுல்தான்களில் முதல் மற்றும் கடைசி பெண் அரசி யார்? வாங்க ஆப்ஷன் பார்க்கலாம். ஹஸ்ரத் மகால், தோடர்மால், மும்தாஜ், ரஷ்யா. ஸோ இதுல முதல் மூணுமே வந்து பாத்தீங்கன்னா முகலாயர்கள் காலத்தை சார்ந்தது. இதுல ரஷ்யான்னு சொல்லக்கூடியதுதான் இதற்கான விடை. இவங்களுடைய முழு பெயர் ரஷ்யா சுல்தானா பேகம். ரஷ்யா சுல்தானா பேகம். ஓகேவா? இல்துமிஷோடைய மகள் இவங்க, இல்துமிஷ் மகள். ஓகேவா? ஸோ இவங்களை நம்ம மொரக்கா நாட்டு பயணி இபின் பட்டுடா ஒரு ஆணை போல குதிரையேற்றம் செய்கிறாள் அப்படின்னு வந்து தனது புத்தகத்துல குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ வாங்க அடுத்த வினா பார்க்கலாம். குதிரைகளுக்கு சூடு போடும் தாக் முறையை கொண்டு வந்தவர் யார்? சரியா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பாருங்க, அலாவுதீன் கில்ஜி. ஏன் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வணிகம், ட்ரேடிங், ட்ரேடிங்களுக்காக இவர்களுடைய குதிரை செல்லும் போது குதிரையின் அடையாளத்துக்காக சூடு சூழல் வந்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து தாக் முறை.
ரைட்டா? ஸோ இந்த அலாவுதீன் கில்ஜி எந்த வம்சத்தை சார்ந்திருப்பார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கில்ஜி வம்சத்தை சார்ந்திருப்பார். கில்ஜி வம்சத்தை சார்ந்திருப்பார். கில்ஜி வம்சம் இருக்கிற வம்சத்திலேயே மிக குறைவாக ஆட்சி செய்த வம்சம் எதுனா கில்ஜி வம்சம் தான். சரிங்களா? மொத்தமே முப்பது ஆண்டுகள் தான் ஆட்சி செஞ்சிருப்பாங்க. ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி இருபது வரை ஆட்சி செய்து இருப்பார்கள். ஸோ அடுத்த வினா, அலாவுதீன் கில்ஜி சித்தூரை சூறையாடிய ஆண்டு எது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பாருங்க ஆயிரத்தி முன்னூத்தி மூணு. ஓகேவா? ஸோ இந்த அலாவுதீன் கில்ஜி எந்த வம்சத்தை சார்ந்தவர் பாருங்க, கில்ஜி வம்சத்தை சார்ந்தவர். சரியா? ஸோ இவர் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விதமான படையெடுப்பை வந்து எடுத்திருப்பார். ஒண்ணு வட இந்திய படையெடுப்பு, வட இந்திய படையெடுப்பு. ரெண்டாவது தென்னிந்திய படையெடுப்பு, தென்னிந்திய படையெடுப்பு. முதல்ல நம்ம வட இந்திய படையெடுப்பை பார்க்கலாம். அலாவுதீன் கில்ஜி அரசராக மாறிய பின்பு ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல குஜராத் மீது படையெடுப்பார். குஜராத், இந்த குஜராத் மீது படையெடுக்கும் போது தன்னுடைய ஆளுநர், அது படை வீரராக மாலிக் கபூரை சேர்த்திருப்பார். அப்ப மாலிக் கபூர் எப்ப வந்து படையில சேர்ந்திருப்பாங்கன்னா அலாவுதீன் கில்ஜி கிட்ட குஜராத் படையெடுப்பும் போது தான் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அடுத்து வந்து பாருங்க ஆயிரத்தி முன்னூத்தி ஒண்ணு. ஓகேவா? ரந்தம்பூர் படையெடுப்பு, ரந்தம்பூர் படையெடுப்பு. இந்த ரந்தம்பூர் எங்க இருக்குன்னா ராஜஸ்தான், ராஜஸ்தான். அடுத்து வந்து பாருங்க ஆயிரத்தி முன்னூத்தி மூணு சித்தூர். எல்லாரும் சித்தூர்னு சொன்னா ஆந்திரா இருக்கிற ஒரு சித்தூர்னு நினைக்கிறீங்க. ஆந்திரா இல்ல, ராஜஸ்தான்லயே ஒரு சித்தூர் இருக்கு. சரிங்களா? சோ அடுத்து வந்து ஆயிரத்தி முன்னூத்தி அஞ்சுல மால்வா படையெடுப்பு, மால்வா படையெடுப்பு. இந்த ஐந்து படையெடுப்புகளும் எடுத்து அங்க இருக்கக்கூடிய பகுதிகளை இவர் கேப்சர் பண்ணவே மாட்டார். எதற்காக பண்ணுவார்னா தன்னுடைய படை நிர்வாகத்தை, தன்னுடைய திறனை காமிக்கிறதுக்காக இவர் கேப்சர் பண்ணி டாக்ஸ் வரியை மட்டும்தான் வசூலி வசூலிச்சிருப்பார். சரிங்களா? இப்படி வசூலிச்சிட்டு பிறகு என்ன ஆகும்னா மதுரையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதுரை மதுரையில வாரிசுரிமை சண்டை. ஓகேவா? இந்த வாரிசுரிமை சண்டை நடைபெறும். யாருக்கு? வீரபாண்டியனுக்கும் சுந்தரபாண்டியனுக்கும் நடைபெறும். இந்த வீரபாண்டியனுக்கும் சுந்தரபாண்டியனுக்கும் நடைபெறும் போது இதுல என்ன ஆகும்னா சுந்தரபாண்டியன் அலாவுதீன் கில்ஜி கிட்ட என்ன பண்ணிருப்பாரு, உதவி கேட்டிருப்பாரு. அப்படி உதவி கேட்கும் போது தன்னுடைய படைத்தளபதி மாலிக் கபூரை அனுப்பி வச்சிருப்பார். இப்போ மாலிக் கபூரால வந்து வந்து உங்களுக்கு தென்னிந்திய படையெடுப்பு நடந்திருக்கும். சரிங்களா? ஸோ இதற்கான ஆன்சர் வந்து பாருங்க ஆயிரத்தி முன்னூத்தி மூணு. சரியா? ஸோ அடுத்த வினா பார்க்கலாம் வாங்க. மொராக்கோ நாட்டு பயணியை தேர்ந்தெடு. சரிங்களா? ஸோ இந்த மொராக்கோ நாட்டு பயணி யாரு அப்படின்னு பாருங்க, இபின் பட்டுடா. ஓகேவா? இவர் யாருடைய ஆட்சி காலத்துல வந்திருப்பார்னா துக்ளக் பீரியட்ல முகமது பின் துக்ளக். சரியா? முகமது பின் துக்ளக்.
முரண்பாடுகளின் மொத்த உருவம். ஓகேவா? முரண்பாடுகளின் மொத்த உருவம் சொல்லிட்டு இந்த முகமது பின் துக்ளக்கை வந்து சொல்லுவாங்க. இவருடைய காலகட்டத்துல இபன் பட்டுடா வந்திருப்பார், மொரக்கோ நாட்டு பயணி. அது மட்டும் இல்லாம ரஷ்யா சுல்தானுடைய குதிரையேற்றத்தை பற்றியும் இவர் கூறியிருப்பார். சரிங்களா? ஸோ இட்சிங் பொறுத்தவரையும் இவர் சீன பயணி. பாகியான் சீன பயணி. ஸோ யாருடைய காலகட்டத்தில் வந்திருப்பார்னா ஏன்ஷியன்ட் பீரியட்ல இரண்டாம் சந்திரகுப்தர். நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ அடுத்து வந்து பாருங்க, Yuan Chwang Yuan Chwang Chinese traveller. ஓகேவா? நாலந்தா யூனிவர்சிட்டியில பத்து வருஷம் படிச்சிருப்பாரு. பத்து வருஷம் படிச்சிருப்பாரு. கிபி அறுநூத்தி நாற்பதுல இரண்டாம் நரசிம்மவர்மன் பல்லவருடைய காலகட்டத்துல இரண்டாம் நரசிம்மனுடைய அவைக்கு வந்து வருகை புரிந்திருப்பார் யுவான் சுவாங். சரிங்களா? ஸோ அடுத்த வினா பார்க்கலாம். மாலிக் கபூர் மதுரையை தாக்க காரணமாக இருந்த தமிழகத்தை சேர்ந்த அரசர் யார்? சரியா? ஸோ ஏற்கனவே பார்த்த மாதிரி தான். ஸோ என்ன ஆகும்னா வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில வந்து ஒரு வாரிசுரிமை சண்டை. ஓகேவா? இந்த வாரிசுரிமை சண்டை நடைபெறும். யார் யாருக்குன்னு பாருங்க, வீரபாண்டியன், சுந்தரபாண்டியன். ஓகேவா? இதுல தம்பி வீரபாண்டியன் அரியணை ஏறுவார். இதன் காரணமா வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் சுந்தரபாண்டியன் எங்க அலாவுதீன் கிட்ட உதவி கேட்பார். அலாவுதீன் கிட்ட உதவி கேட்கும் போது மாலிக் கபூர் தன்னுடைய படை தளபதி மாலிக் கபூரை அனுப்பி வைப்பார். சரிங்களா? ஸோ அவர் வைக்கும்போது இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாலிக் கபூர் தான் வந்து உங்களுக்கு தென்னிந்திய படையெடுப்பை எடுப்பார். இதற்கு காரணமாக இருந்தவர் யார் பார்த்தீங்கன்னா சுந்தர பாண்டியன். சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. செங்கிஸ்கானால் தோற்கடிக்கப்பட்ட குவாரிசம் ஜலாலுதீன் எந்த டெல்லி சுல்தானிடம் உதவியை நாடினார்? சரிங்களா? ஸோ இதுல செங்கிஸ்கான் இங்க தோற்கடிக்கப்பட்டு நேரா இவர் யார்கிட்ட வருவார்னா இல்துமிஷ் கிட்ட வருவார். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து இல்துமிஷ். ஓகேவா? ஸோ இல்துமிஷ் வந்து உதவியை தரமாட்டார். ஏன்னா உனக்கு நான் உதவி கொடுத்தா செங்கிஸ்கான் வந்து என்ன என்ன வந்து ஒட்டுமொத்த டெல்லியுமே வந்து க்ளோஸ் பண்ணிடுவான்னு சொல்லிட்டு இல்துமிஷ் வந்து கொடுக்க மாட்டார். ஸோ இல்துமிஷை பொறுத்தவரையும் தங்கா ஜிட்டால் சொல்லக்கூடிய நாணயங்களை வெளியிட்டிருப்பார். தங்கா ஜிட்டால் ஒண்ணு. அதே மாதிரி தன்னுடைய நாட்டை வந்து இக்தா இக்தாக்களாக பிரிச்சிருப்பார். இக்தாதாரி முறை. இக்தாதாரி முறை அப்படின்னா என்னன்னா நாட்டை பிரிச்சு ஒரு ஒரு வகையான வரி வசூல் முறை தான். நாட்டை பிடிச்சு நாட்டை பிரிச்சு அதிகாரிகளுக்கு கொடுத்து அதுல இருந்து வரி வசூல் செய்வார். சரிங்களா? ஸோ அடுத்த வினா பார்க்கலாம். ஸோ அலாவுதீன் கில்ஜியை பற்றி தவறான கூற்றை தேர்ந்தெடு. ஸோ முதல் பாயிண்ட் பாருங்க, கில்ஜி வம்சத்தை துவங்கியவர் அலாவுதீன் கில்ஜி. ஸோ இது வந்து தவறு. ஓகேவா? கில்ஜி வம்சத்தை துவங்குவர் யாருன்னா ஜலாலுதீன் கில்ஜி.
ஜலாலுதீன். இந்த ஜலாலுதீன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அலாவுதீனுடைய மாமா. ரைட்டா? ஸோ இவர் தான் வந்து தொடங்கி இருப்பார். ஓகேவா? ஸோ இதுதான் ஆன்சர். ஸோ அடுத்து வந்து பாருங்க, அலாவுதீன் கில்ஜி காரா பகுதியின் ஆளுநராக இருந்தார். ஓகே, கண்டிப்பா காரா பகுதியின் ஆளுநராக ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறுல நியமனம் செஞ்சிருப்பார். இவர் காரா பகுதியின் ஆளுநராக இருக்கும்போதுதான் தேவகிரி அட்டாக் வந்து பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ இந்த தேவகிரி அட்டாக் பண்ண பிறகுதான் அலாவுதீன் கில்ஜி தனது மாமா ஜலாலுதீனை கொன்னுட்டு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கிங்ஷிப்புக்கு வந்திருப்பார். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பாருங்க, அலாவுதீன் கில்ஜி அங்காடி சீர்திருத்தம் செய்திருப்பார். சரியா? ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா சரி. அடுத்து வந்து பாருங்க, முதன் முதலாக தனது சோல்ஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா சம்பளமாக வழங்கியவர் யாருன்னு வந்து பாருங்க, அலாவுதீன் கில்ஜி தான். சரியா? ஸோ இதுவும் சரி. ஸோ மூணுமே சரி, ஒண்ணு மட்டும்தான் தவறு. ஸோ அடுத்த வினா பார்க்கலாம். விவசாயிகளின் கடனை ரத்து செய்தும் பல நீர்ப்பாசன கால்வாய்களை வெட்டியும் வேளாண்மையை மேம்படுத்தியவர் யாருன்னு வந்து பாருங்க. ஸோ யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா துக்ளக் வம்சத்தை சார்ந்த பெரோஷா துக்ளக். சரியா? பெரோஷா துக்ளக் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான இரிகேஷன் ஒர்க் எல்லாத்தையும் வந்து செய்திருப்பார். ஓகேவா? ஸோ கற்கை நன்றே நாலாவது டெஸ்ட் வர இருபத்தைந்தாம் தேதி நடைபெற போகுது. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இதுல நீங்க ரிஜிஸ்டர் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.